Welcome to my channel. பலவுள் தெரிக. ஏழாண்டு இயற்றி ஓர் ஈராறு ஆண்டில் சூழ்கழல் மன்னர்க்குக் காட்டல் டேஷ் தொடர்களில் வெளிப்படும் செய்திகள். மாதவி 7 ஆண்டுகள் வரை நாட்டியம் பயின்றாள். ஈராறு வயதில் அரங்கேற்றம் செய்ய விரும்பினாள். answer 1 சரி, 2 சரி. பொறுத்துக. ஆமந்திரிகை இடக்கை வாத்தியம். அரசு உவா பட்டத்து யானை. கழஞ்சு எடை அளவு. கழை மூங்கில். குறுவினா. ஒருமுக ஏழினி, பொருமுக ஏழினி குறிப்பெழுதுக. ஒருமுக ஏழினி நாட்டிய மேடையின் ஒரு புறத்திலிருந்து மற்றொரு புறத்திற்குச் செல்லுமாறு அமைக்கப்படும் ஒரு ரு முகத்திரை. பொருமுக ஏழினி மேடையின் இருபுறத்திலிருந்தும் நடுவில் ஒன்றோடு ஒன்று அமைந்து பொருந்துமாறு அமைக்கப்படும் பொருமுகத்திரை. சிறுவினா. நாட்டிய அரங்கின் அமைப்பை இளங்கோவடிகள் காட்சிப்படுத்தும் பாங்கு குறித்து உங்கள் கருத்தை கூறுக. சிலம்பு காட்டும் நாட்டிய அரங்கத்திற்கான இடம். எண்ணிய நூலோர் இயல்பினில் வழாஅது மண்ணகம் ஒரு வழி வகுத்தனர். கற்றுணர்ந்த சிற்ப நூலாசிரியரால் சொல்லப்பட்ட இயல்பு மாறாத நன்னிலத்தை ஆடல் அரங்கிற்காக தேர்ந்தெடுத்தனர். மூங்கில் கொணர்தல். பொதிகை மலை போன்ற மலைகளிலே நீண்டு வளர்ந்த மூங்கில்களில் ஒரு சாண் அளவு கணுக்களை கொண்ட மூங்கில்களை கொண்டு வந்தனர். ஆடல் அரங்கம் அமைத்தல். நூல் நெறி மரபின் அரங்கம் அளக்கும் நூல்களில் கூறப்பட்ட முறையில் மூங்கில் கோல் அளவு கொண்டு அரங்கம் அமைத்தல்.